ஏன் அந்த குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லலாமா?
1000 ரூபா.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பால் கொடுத்து வளர்க்கணும். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை. அதாவது சந்தையில வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. குட்டிகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வண்டிகளும் வந்து இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்குது. சந்தை வந்து நல்லாவே ஒரு இதாவே ஆயிருச்சு. ஆனா ஒரே நிமிஷம், நான் லைவ்ல இருக்கேன். சந்தையில வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வாங்க வர்றாங்க. குட்டிகளையும் வாங்க வந்திருக்காங்க, ஆடுகளும் வாங்க வந்திருக்கிறாங்க. குட்டிகளை வாங்கிட்டும் ஒரு சிலர் போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரெண்டு செம்பரி குட்டிகள். இது ஒரு பாருங்க, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சந்தை ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே சூட்டிப்பா வராங்க. இன்னைக்கு சந்தையில வந்து எப்படிகள் குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க, எந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா லாபம் தரும் அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் மக்கள் ஃபுல்லாவே வந்து வாங்குறாங்க. குட்டிகள் விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த குட்டிகளை வாங்கணும், எந்தெந்த குட்டிகளை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச நண்பர்களோ இல்லை வந்து விவசாயிகளோ வந்து அனுபவம் சொல்றத நம்ம கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவே நமக்கு ஒரு பெரிய அனுபவம். அதனால தான் நம்ம வந்து லைவ் வீடியோ ஃபுல்லாவே போடுறது. இதெல்லாம் குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன.